இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர்ல சக்தி டெக்ஸ்டைல்ஸ் சொல்லிட்டு தாங்க ஒரு விசிட் பண்ண கடைக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. உங்கள் வீட்டுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணணும்னா ஒரு 10,000 ரூபாய் இருந்தால் போதுங்க. கண்டிப்பாக வந்து சக்தி டெக்ஸ்டைல்ஸ் வந்து விசிட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டிலாம் செம்மையாக இருக்குங்க. ஸோ இது கரெக்டான லொக்கேஷன் எங்கே இருக்குது நான் லாஸ்ட் எண்டில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ தான் வந்து நிறைய அப்டேட்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சார் சொல்லுங்க, நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்போ குடோன்ல வந்திருக்கீங்க.
சார் குடோன்ல எல்லாருமே கேட்குறாங்க நீங்க ஹோல்சேலர் ஹோல்சேலர் ஹோல்சேலர்னு. நான் ஹோல்சேலோட ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் காட்ட போறேன் உங்களுக்கு.
ஓகே.
மொத்தம் வந்து 27,000 சேலை இருக்கு சார். வெறும் 27,000 sarees.
27,000மா?
அதான் ஒரு கிளான்ஸ் காமிக்கிறது தான் உங்களுக்கு எடுத்து வந்திருக்கேன்.
ஓகே ஓகே
எல்லாமே பேசிக் ரேஞ்ச்ல இருந்து ஹை எண்ட் வரைக்கும் ஒரே பிராண்டு தான், கரிஷ்மா.
ஓகே.
அது வச்சிருக்கோம். நீங்க சுத்தி பாருங்க, கடை ஃபுல்லா சுத்தி பார்த்தாலும் உங்க கண்ணுக்கு ஒண்ணுதான் தெரியும், கரிஷ்மா. பாத்துடுங்க, கரிஷ்மா தான்.
ஆமா, கரிஷ்மா மட்டும் தான் தெரியுது.
நீங்க பண்டல்ஸ் கூட பாருங்க, 150 பார்சல் ரெடி ஸ்டாக் கூட இருக்கு தனியாவே.
ஓ
இந்த அளவுக்கு ஸ்டாக் வச்சிருக்கோம். இதெல்லாம் என் ஃபர்ஸ்ட் திங் ரீட்டைலர் வந்து அப்புறம் ஆன்லைன்ல விற்கிறவங்கள நேர்ல வந்து பார்த்தாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
ஏன்னா பொருள் கையில ஃபீல் ஃபால் பண்ணி பார்த்தா பெஸ்ட், நம்ம நல்லா பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கடையில மட்டும் தான் காமிச்சு இருக்கீங்க, குடோனே காமிச்சிருக்காங்க. ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க காமிங்க.
ஆமா சார்.
வேற லெவல் சார். இது ஃபுல்லா ஸ்டாக்கா சார்?
ஒன்லி ஸ்டாக் தான் சார்.
ஸோ இது மட்டும் தான் இருக்கா இல்லை கடையில நிறைய இருக்கா? ஒன்றும் 24 குடோனா?
இன்னும் மொத்தம் 24 குடோன் இருக்கு சார். இது ஒரு குடோன் மட்டும் தான் உங்களுக்கு ட்ரைலர் மட்டும் காமிக்கிறேன்.
ஓகே ஓகே, போயிடலாமா சார் அப்போ நம்ம கடைக்கு?
பார்க்கலாம் சார்.
சொல்லுங்க சார், இப்போ வந்து குடோனை பார்த்துட்டோம். நம்ம வந்து இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் சார்?
இப்போ காட்டன் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். வெயில் காலம் சார்.
Okay sir.
இது வந்து காட்டன், கரிஷ்மா காட்டன், இந்தியாவோட நல்லா ரெப்யூட்டட் பிராண்டு கரிஷ்மா காட்டன் சாரீஸ்.
ஓ
சேலை 5.5 மீட்டர் இருக்கும், 80 சென்டிமீட்டர் பிளவுஸு. என்ன ஃபோட்டோ இருக்குது ஆஸ் it is உங்களுக்கு வந்துடும்.
ஓ, அந்த ஃபோட்டோவில் இருக்கிற பிக்சர் எல்லாம் வந்துடும்.
இதில் ஆமாம், இது எல்லா டிசைன் வந்து டியூவல் மேட்சிங் இருக்கு. ஒரு டிசைனுக்கு ரெண்டு ரெண்டு கலராக வரும்.
ஓகே
இந்த கலர் இந்த டிசைன் எடுத்தீங்கன்னா இது பாருங்க, எல்லாமே geometric design,
okay
triangle design, circle design, rectangle design, pyramid design எல்லாமே டுவல் மேட்சிங்ல இருக்கு.
ஓகே
ஒரு சேலை மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சேலை 5.5 மீட்ரு நல்லா சூப்பராக இருக்கும். லென்த் ஃபுல்லாகவே பக்காவாக இருக்கும்.
பிராண்ட் முந்தானி பகுதி பிராண்டோட பேர் கொடுத்துருப்பாங்க.
ஓ.
அவங்க பிராண்ட் பேரோட கொடுத்துருப்பாங்க கரிஷ்மான்னு சொல்லிட்டு.
Okay okay.
சேலை 5.5 metre, 80 centimetre blouse, 80 centimetre blouse equal to 1 metre. மொத்தம் வந்து 8 பாக்ஸ்ல 8 வரும். கம்பல்சரி நீங்கள் 8 எடுத்தாகணும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேஞ்ச் எல்லாமே நீங்கள் கம்பல்சரி செட் டு செட் எடுத்தாகணும்.
Super sir. இது மட்டும் தான் கலெக்ஷன் இருக்கா இல்லை நிறையா இருக்கா சார் நம்மகிட்ட?
சார் மொத்தம் வந்து இப்போ 27,000 சேலை உங்களுக்கு காமிச்சிட்டேன்.
வா, 27 அந்த குட்டனில் காமிச்சிங்களே 27,000 ரூபாய் சாரி பார்த்துட்டோம்.
ஒன்று ஒன்று காமிச்சிட்டே வந்து ஆமாம் சார். இப்போ கூட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேஞ்சில் சார் எடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து ஜாமெட்ரிக் ப்ளஸ் ஃப்ளோரல் டேஸ்ட்ல வரும். சேலை வந்து சூப்பராக அருமையாக இருக்கும். மிஸ் இந்தியா சொல்லிட்டு 1984லேருந்து இந்த பர்டிகுலர் ஐட்டம் போயிட்டே இருக்கு.
ஓகே.
நல்லா சூப்பர் ரெஸ்பான்ஸ் இருக்கு. இதுல வந்து நின்னுட பேட்டர்ன் வந்து ஃப்ளோரல் டிசைன்ல பேட்டர்ன் இருக்கு. ஒரு கலர் சார்ட்டுக்கு 4லேருந்து 5 வரும். கம்பல்சரி செட் வைஸ் வாங்கி ஆகணும்.
சார் இப்போ வந்து தண்ணியில் போட்டால் சிங்க் ஆகுமா சார் இது?
ஆமாம் சார், நல்ல காட்டன் இருந்தால் கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆகும் சார்.
ஓகே. கலர்லாம் ஃபேட் ஆகும்?
கலர் ஃபேட் ஆகுது சார், ஷ்ரிங்க் மட்டும் ஆகும்.
ஃபேட் ஆகுது.
ஏன்னா நல்ல காட்டன் இருந்தால் எந்த காட்டன் நேச்சுரல் ப்ராடக்ட் சார், கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆகும். 5.5 மீட்டர் இருக்கா 5.45 ஆகும்.
ம் ஓகே
அதுக்கு மேலே கம்மியாக ஜாஸ்தி ஷ்ரிங்க் ஆகாது. ஏன் மில் பிரிண்ட். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது பார்டர் ஐட்டம். கரிஷ்மால பார்டர், வீவிங் பார்டர், வாரணாசியில ரெடி ஆகுன ஃபேப்ரிக் சந்தேரி. ஃபுல்லாவே இக்கத் போச்சம்பள்ளி பேட்டர்ன்ல உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா பிரிண்டட் முந்தானி. சேலை பக்காவா 5.5 மீட்டர் இருக்கும். ப்ளஸ் 80 சென்டிமீட்டர் பிளவுஸ் இருக்கு. இதெல்லாமே எடுத்துட்டு போனீங்கன்னா உங்க ஸ்டோர் உங்க பிசினஸ் நல்லா டெவலப் பண்ணலாம். மினிமம் 30-35% மார்ஜின். சேலை வந்து தனியாக பிளவுஸ் கொடுக்கணும்னா பிளவுஸ் எல்லாமே பிளாக் பிரிண்ட் ஆயிருக்கு, அதனால தனியாக வரும்.
ஓகே ஓகே.
5.5 மீட்டர் சேலை, 80 centimetre blouse equal to 1 metre. ஒரு டிசைனுக்கு வந்து மொத்தம் 8 கலர் இருக்கு. நீங்க 8 கலர்ஸ் பார்க்கலாம்.
8 கலர் வந்து நம்ம எல்லாம் ஒரு சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுல சூஸ் பண்ணி நீங்க எடுக்கலாம். உங்களுக்கு சூஸ் பண்ணி நீங்க எடுக்கலாம். ஹை எண்டில் கொஞ்சம் வரும்.
ஓகே ஓகே
உங்களுக்கு 4 கலர் வேணா 3 வேணா அந்த மாதிரி நீங்க எடுக்கலாம்.
ஓகே. எத்தனை கலர் வேணால் நம்ம
ஆமா, ஆனா மினிமம் பர்ச்சேஸ் 10,000 பண்ணி ஆகணும் சார். ஒரு சேலை ரெண்டு சேலை மினிமம் பர்ச்சேஸ் 10,000 பண்ணுவோம்.
பர்ச்சேஸு 10,000 ரூபாய்க்கு.
ஒரு சேலை ரெண்டு சேலை விற்பனை இல்லை சார்.
ம் Okay okay. Sir என்ன சார் தீபாவளி பாக்ஸ்லாம் வச்சுருக்கீங்க?
தீபாவளி பாக்ஸ் இல்லை சார், இது பட்டாசுக்கு மேல.
ஆ, பட்டாசுக்கு மேலேயா?
ஆமா, கரிஷ்மா பிராண்டில் எந்த சேலை எடுத்தாலும் இந்த மாதிரி பாக்ஸ்ல தான் வரும்.
ஓகே. ஓ, எல்லாம் பேக்கிங் பண்ணி எல்லாம் கொடுத்துட்றாங்க.
பேக்கிங் பக்கா பேக்கிங்கோட இருக்கும்.
Super sir.
ஒரு கேட்லாக்ல 8ல இருந்து 10 வரும். அந்த சிட்டிஸ் எடுத்து ஆகணும். இதெல்லாம் ஹை எண்ட்ல அவங்களே பிசினஸ் கோவிட்ல அடிபட்டது அப்புறம் கொஞ்சம் ஹை எண்ட்ல எடுத்து வந்திருக்காங்க எக்ஸ்க்ளூசிவா.
ஓகே.
மஸ்லின் பீகார்ல ரெடி ஆகிற ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட். நேச்சுரல் ப்ராடக்ட்ல வச்சுட்டு என்ன இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கு அந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருவாங்க.
ம்
சேலை பக்காவா 5 மீட்டர் இருக்கும்.
ஓகே
பார்டர் இருக்கு. ஃபுல்லா பென் ஆர்ட்டோட டிசைனு. சூப்பரான முந்தானி கொடுத்துருப்பாங்க.
ஓகே. அது எல்லாமே ஓன் பிராண்டா சார்?
இதெல்லாமே பென் கலம்காரி அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஆனா ஃபுல்லா பிரிண்டடு.
ஓ,
பிளஸ் 80 சென்டிமீட்டர் பிளவுஸ். இந்த பிளவுஸ் இந்த மாதிரி ஜாமெட்ரிக்ல டிஃப்ரெண்டா இருக்கும்.
ப்ளவுஸாக கூட வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துட்றாங்க.
சேலையில கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்துருக்காங்க. மொத்தம் இதுல வந்து 10 டிசைன்ஸ் இருக்கு எல்லாமே. இதெல்லாம் எடுத்து போனா ட்ரெண்டிங், சூப்பர் ட்ரெண்டிங்கான ஐட்டம் இது.
ஓ, இப்போ இருக்கிற லேடிஸ்க்கு வந்து ட்ரெண்ட் ஆகணும்னா இதை வாங்கி போட்டுருங்க.
ஆமா, நல்லா ட்ரெண்டிங்கான ஐட்டம்.
ஓகே.
டிசைன்ஸ் கலர் மட்டும் இப்போ 10 டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் வரும்.
10 டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நமக்கு.
ஆமா, உங்களுக்கு காமி போகிறது சுங்குடி மஸ்லின்.
ஓகே
சுங்குடி மஸ்லின் ஒரு திருப்பி நேச்சுரல் ஃபைபரு. ஃபுல்லாவே வந்து வாரணாசியில வீவிங் ஆகுது. துணி எல்லாமே ராஜ்கோட்ல பிரிண்ட் ஆகுது.
ஓகே.
நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே என்ன இந்த ஊர் ஃபேமஸ் இருக்கு அது எல்லாமே காப்பி பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பரான முந்தானி கொடுத்துருக்காங்க.
ஓ,
முந்தானி 5 மீட்டர் பக்கவா இருக்கும் சேலை. Plus 80 centimetre block print blouse.
Okay.
மொத்தம் இதுல 10 டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கு. ஒரு ஒரு நாலு நாலு கலர் மேட்சிங். இந்த செட் எடுத்தீங்கன்னா நாலு கலர் மேட்சிங் இருக்கு. அடுத்தது இது இன்னொன்று ஒரு மேட்சிங்கு. கீழே வந்து மேங்கோ டிசைன் ஆட்டம், அதுல ஒரு நாலு கலர் மேட்சிங் இருக்கு.
ஓ, நாலு கலர் மேட்ச் இருக்கு.
ஆமா, இந்த செட்டுனா இந்த நாலு கலர் நீங்க எடுத்தாகணும்.
ஓகே ஓகே. இப்போ கஸ்டமர் வந்து வீடியோ ஃபெசிலிட்டி இருக்கா சார் நம்ம?
வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்கு சார். மார்னிங் 10லேருந்து 11 ஒரு ஹவர் வச்சிருக்கோம்.
ஓகே
நீங்க ஒரு நாள் முன்னால் உங்க என்ன ரெக்குவயர்மெண்ட் நீங்க சொன்னீங்கன்னா எடுத்து காமிச்சு விட்டுருவோம். சப்போஸ் இந்த நாலஞ்சு ரகம் இருக்கு, அந்த கஸ்டமர் சொல்றாங்க, அப்போ எடுத்து வந்து காமிச்சு.
சார் சொல்லுங்கள்.
இது வந்து ஜாம்தானி மஸ்லின் சார்.
ஓகே.
ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஜாம்தானியில ரெடி ஆகுது. அங்கே வெறும் ஒர்க் அவுட் தான் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. இப்போ சந்தேரி குவாலிட்டியில ரெடி ஆயிருக்கு.
ம்.
எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷனு. முந்தானி பகுதி பாருங்க, எக்ஸ்க்ளூசிவா எந்தெந்த ஊருக்கு ஃபேமஸாக இருக்குல்ல அந்த ஊர்ல அப்படியே காப்பி பண்ணிடுறேன்.
Okay okay.
Jammu காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரியிலேருந்து திருப்பி இங்க இந்த குஜராத்லேருந்து மேகாலயா வரைக்கும் எந்த ஊர்ல என்ன ஃபேமஸ் இருக்கு அவங்க எல்லாமே சாம்பிள் எடுத்துட்டு டெவலப் பண்ணி, கோவிட்ல அடிபட்ட அப்புறம் அவங்களுக்கு ஒண்ணுதான் இருந்தது, நம்ம டெவலப் பண்ணும், அதனால நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க.
ம். ம் ம். Okay sir.
5 metre சேலை 80 சென்டிமீட்டர் தனியா வந்து பட்டோலா பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஜாம்தானியில Famous Rajkot patola.
Patola bros. Okay okay.
ஒரு செட்டுக்கு வந்து 5 கலர், நீங்க 5 கலர் உங்க பிடிச்சா 3 கலர் கூட நீங்க 3 கலர் எடுக்கலாம். அந்த மாதிரி இருக்கு.
Super sir. Sir எனக்கு ஒரு டவுட் சார்.
சொல்லுங்க சார்.
நீங்கள் வந்து இந்த ஃபீல்டில் எவ்வளோ வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கீங்க?
சார் மொத்தம் 27 வருஷம் ஆகுது சார்.
27 வருஷமா?
2 வருஷம் வெறும் பார்ட் டைம் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
25 இயர்ஸ் இந்த ஃபீல்டில் இருக்கேன் sir.
Super sir, super.
இப்போ அடுத்தது உங்களுக்கு காமிக்க போகிறது வந்து இதோட எக்ஸ்க்ளூசிவான ஃபேப்ரிக்கு மணிப்பூரி. மணிப்பூரியில வந்து எல்லாமே கீழே ஃபிகர் டிசைனோட இருக்கும்.
Manipuri okay. ம்.
செக்ஸ் பேட்டர்ன் பட்டு, காஞ்சிபுரம் பட்டு சேலையோட ஃபர்ஸ்ட் காப்பி கரிஷ்மா எடுத்து வந்திருக்கோம். ஃபேன்சி முந்தானி, 80 சென்டிமீட்டர் பிளவுஸு. ஒரு செட்டுக்கு 4 கலர் வரும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கலாம்.
ஓகே
இது செக்ஸ் பேட்டர்ன்ல இருக்கு. இது வந்து நம்ம வைரூசி பேட்டர்ன்ல இருக்கு. 2 பேட்டர்ன்ல இருக்கு.
Okay okay sir. இப்போ வந்து நான் ஒரு பல்காக ஒரு 5 lakh எடுக்கிறேன்.
எடுங்க, சொல்லுங்க சார்.
ரிட்டர்ன் பண்ண முடியுமா சார்? நம்ம பாதி அமௌண்ட்டு ரிட்டர்ன் ஆப்ஷன் இல்லை சார்.
இல்லை சார், ரிட்டர்ன் ஆப்ஷன் இல்லை சார். ரிட்டர்ன் ஆப்ஷன் இல்லை. உங்களுக்கு என்ன பிடிக்குது நீங்கள் எடுத்துன்னு போங்க. ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் இல்லை, உங்க எதுவுமே ஃபோர்ஸ் பண்ண மாட்டோம்.
ஓகே.
சிம்பிளான விஷயம் சொல்றேன் சார். நீங்க சேலை எடுத்துன்னு போறீங்க, 2 வாட்டி பிரிச்சிங்கன்னா சேலை ஃபினிஷிங் போகுமா போவாதா?
ஆ கண்டிப்பாக போவோம் சார்.
அப்புறம் நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா எப்படி விற்க, நாங்க எப்படி விற்க முடியும்? லாட்டு தான் பின்னால பாருங்க, அந்த மாதிரி லாட்டு தான் ஆகும்.
Okay
நீங்க extra கேட்குறீங்களே, எப்போதுமே பொருள் கொடுக்குறோம்ல, எந்த ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் பண்றது இல்லை.
okay okay
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எடுத்துன்னு போங்க.
okay okay. அப்போ வாங்கும்போது நல்லா பர்ஃபெக்டாக நம்ம பார்த்து நம்ம செலக்ட் பண்ணி போகணும்.
நல்லா பர்ஃபெக்டா பார்த்து நீங்க எடுத்துன்னு போங்க. சிம்பிளான விஷயம் சொல்றேன். ஏன்னா உங்க கஸ்டமர் பிரிச்சு பார்ப்பாங்க. 2-3 வாட்டி பிரிச்சாலே சேலையோட ஃபினிஷிங் போயிடும் சார்.
ஓகே ஓகே ஓகே. அப்போ வாங்கும்போது நல்லா பர்ஃபெக்டாக வாங்கி செலக்ட் பண்ணிட்டு நம்ம போகணும்.
நல்லா பர்ஃபெக்ட் பாருங்க. கண்டிப்பா என்ன Guidance இருக்கு நாங்க பண்ணி கொடுத்துருவோம் Sir.
Okay sir. Okay sir. ஆ
இப்போ நம்ம பார்க்கும்போது லினன் சில்க்கு.
Okay sir.
கீழே வந்து ஜக்கார்டு பார்டர், பாடியில 1000 புட்டா இருக்கு.
சரிங்க சார். ஓ.
1000 புட்டா, டிஷ்யூ பல்லு வந்து டிஷ்யூ பல்லு பிளஸ் புட்டா, பிளெயின் பிளவுஸ்.
ம். ஓகே
சேலை இவ்வளோ ஹையா இருக்கனால பிளவுஸ் பிளெயினாக கொடுத்துருக்கோம்.
ஓகே.
மொத்தம் இது 6 கலர் இருக்கு. Highest ரோஸ்டிங் red colour, white colour, ivory colour, navy blue, பாசி பச்சை, Finally black.
ம். Okay ஓ சரி. ஓ.
இல்ல ஹையஸ்ட் கிராஸ் ட்ரெண்டிங்ல பிளாக், நேவி ப்ளூ பிளஸ் இந்த red colour highest gross trending.
Red colour.
Uniform கூட எடுத்தீங்கன்னா பண்ணி கொடுக்கலாம். 15 days to 20 days time கொடுங்க.
ஓகே.
எவ்வளோ குவான்டிட்டி வேணா உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
ஓ, குவான்டிட்டி எவ்வளோ வேணாலும் நீங்கள் பண்ணி தருவீங்க.
எவ்வளோ வேணா பண்ணி கொடுத்துடலாம்.
Okay okay. இப்போ ஸ்கூல் டைம்னா நான் ஓப்பன் ஆகுதுல்ல சார், அதுக்கு வந்து டீச்சர்ஸ்க்கு.
ஆமாம் சார். டீச்சர்ஸ் யூனிஃபார்மும் நீங்கள் பண்ணீங்கன்னா ப்ராப்பர் டைம் கொடுத்தீங்கன்னா பண்ணி கொடுக்கலாம் சார்.
ஓகே.
ஒரு சாம்பிள் எடுத்துன்னு போங்க, போட்டு பாருங்க எப்படி இருக்கு.
ம்.
அதை நான் உங்களுக்கு ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறது Mangalagiri cotton.
Okay sir.
Mangalagiri cotton pure handloom சேலை. 15 நாளில் வந்து வெறும் 20 சேலை தான் ரெடி ஆகுது.
ம்.
கைத்தறி, கீழே வந்து சின்ன ஜெரி பார்டரு, பாடி ஃபுல்லாகவே பிளெயினாக இருக்கும்.
ஓகே. சரிங்க சார்.
ரெண்டு சைடு ஈக்குவல் பார்டர் இருக்கு.
சரி.
முந்தானி பகுதி டிஷ்யூ பகுதி, டிஷ்யூ முந்தானி, பிளெயின் பிளவுஸு.
ஓ. Plain blouse.
மொத்தம் இதில் 6 கலர் இருக்கு. கொஞ்சம் பார்டர்ல மட்டும் கொஞ்சம் வேரியேஷன் வரும், நீங்க பார்க்கலாம்.
சரிங்க சார்.
ஆசிட்டிஸ் எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷனு.
ஓகே
இந்த வெயில் கால சீசனுக்கு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவா இருக்கும். இந்த 6 கலர்ஸ் பார்த்தீங்களா நீங்க?
ஓகே, 6 கலர் இருக்குது நம்ம கிட்ட.
வெறும் 6 கலர் தான்.
Okay okay.
இது கண்டிப்பா வந்து நார்மல் வாஷ் தான்.
ம்.
டெய்லி வேர்க்கு சூப்பர் ஃபீல் ஃபால்.
டெய்லி வேர் பண்ணலாம் நம்ம.
ஆமா
சார் ஓகே சார். இங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டினா எப்படி சார் இருக்குது?
சார், நம்ம பார்க்கிங் வந்து வெளியே 4 வண்டி விடலாம் சார்.
Okay sir.
அது இல்லாம 16 ஸ்கூட்டர் விடலாம்.
ஓ
அது இல்லாம 20 கார் விடுற மாதிரி நம்ம ஃபெசிலிட்டி வச்சிருக்கோம் சார்.
ஓ சூப்பர் சார்.
மொத்தம் 24 கார் விடுற மாதிரி ஃபெசிலிட்டி நம்ம கிட்டே இருக்கு சார்.
ஃபெசிலிட்டி இருக்குது.
ஃபெசிலிட்டி இருக்கு.
ஓகே ஓகே.
கடையில 4 சார். அது இல்லாம ஒரு இடம் வச்சிருக்கோம், அதுல 20 கார் பார்க் பண்ணலாம்.
யாராச்சும் அங்கே வந்து 20 கூட நம்ம பார்க் பண்ணிக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா பண்ணலாம் சார்.
ஸோ ஓகே, அப்போ வந்து எஸ் சார், எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது நம் கஸ்டமருக்கு.
எல்லா ஃபெசிலிட்டியும் வச்சிருக்கோம் சார். ஆமா, கண்டிப்பா அவங்க வந்தா போலீஸ் கீஸ் எந்த பிரச்சனையும் இருக்காது.
Okay, super super.
தனியாவே இருக்கு, நம்ம இடம் வச்சிருக்கோம் ஸ்பேஸ். போறது சிக்கு அண்ட் பிளாக். ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஹையஸ்ட் கிராஸ் ட்ரெண்டிங் வர போறது ஹையஸ்ட் கிராஸ் ட்ரெண்டிங், சூப்பரான ரெஸ்பான்ஸ்.
Okay.
கீழே small border, zari border, silver border, பாடியில ஃபுல்லா பிரிண்டட் இருக்கு.
ம். ஓகே.
பல்லு பகுதி பாருங்க, பிரிண்டட் பல்லு, பிளவுஸ் இது பிளவுஸ் பகுதி, உள்ள பிரிண்டட் பல்லு. மொத்தம் 9 டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கு.
Super sir.
எல்லாமே போட்டோட வந்துடும். உங்களுக்கு பாருங்க என்ன பிடிக்குது பாருங்க, நீங்க எடுக்கலாம். ஒரு Set 9 colour, budget ஃப்ரெண்ட்லினா set wise தான் வரும்.
Super. ம்.
இதுல எல்லாமே இந்த கலர்ஸ் காம்பினேஷன் எடுத்தீங்கன்னா உங்க ஸ்டோர் உங்க பிசினஸ் நல்லா டெவலப் பண்ணலாம்.
ஓகே
இது டோட்டலாவே வந்து பனாரஸ் ஹை எண்ட் சேலையில இருந்து காப்பி பண்ணியிருக்கோம்.
okay
8000 10,000 budget friendly ரேஞ்சில் எடுத்துருக்கோம். Normal wash, daily wear.
okay okay sir, எனக்கு டவுட் சார், பேமெண்ட் மெத்தட்னா எப்படி சார்?
சொல்லுங்க சார். பேமெண்ட் வந்து கேஷ் பேமெண்ட் இருக்கு சார்.
Okay sir.
Online GPay பண்ணலாம். நீங்க கிரெடிட் கார்டு வச்சிருக்காங்க, ஸ்வைப் பண்ணா ஸ்வைப் பண்ணலாம்.
ம். Okay
bank transfer, bank transfer எல்லா ஃபெசிலிட்டி இருக்கு சார். பேமெண்ட் மோட் எல்லா பேமெண்ட் மோடு இருக்கு சார்.
okay. Super.
இப்போ பார்க்கும்போது ஃபைனல் செக்மெண்ட் வந்துட்டோம்.
Okay ஓகே
வெயிலுக்காக ஒரு சூப்பரான லினன் சேலை ரொம்ப அருமையா இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேஞ்சில் சில்வர் பார்டர் இருக்கு.
okay sir.
ரெண்டு சைடு ஈக்குவல் பார்டர் ஒன்று. சேலை ஃபுல்லாக பிளைன் தான், சுங்க அட்டாச் பண்ணிருக்கு.
ஓகே. ஓ,
பிளவுஸ் வந்து ஃபேன்சி பிளவுஸ், பிரிண்டட் பிளவுஸ் இருக்கு, ஃபேன்சியா இருக்கும்.
ஃபேன்சியாக தான் இருக்குது நம்மக்கிட்ட. ஓகே ஓகே
மொத்தம் 9 கலர்ஸ் இருக்கு. இல்ல என்ன பிடிக்கும் யூனிஃபார்ம் எடுத்தா கூட பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. ம் ம்.
வித்தியாசமான கலர்ஸ் பாருங்க. எல்லாமே வெயில் காலத்துக்கு எப்பவுமே லைட் கலர்ஸ் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும்.
கரெக்டு, இந்த வெயிலுக்கும் நல்லாயிருக்கும்.
அதனால தான் லைட் கலர்ஸ் வெயில் காலத்துக்காக உங்களுக்கு எடுத்து வந்திருக்கோம். ஒரு எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷனு, 9 டிஃப்ரெண்ட் ஷேட்ஸு, சூப்பராக இருக்கும்.
ஓகே okay, super sir. Sir இப்போ வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நிறைய பேர் ப்ரைஸை வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க, அதை பற்றி நீங்கள் சொல்லவே மாட்டீங்க சார்.
ஓகே சார், நோ ப்ராப்ளம். நான் கூட எல்லா இப்போ என்னோட போஸ்ட் வீடியோ பார்க்குறோம், நான் பார்க்குறேன் சார்.
ஆமாம்.
எல்லாருமே கமெண்ட்ல ஒன்று தான் கேட்குறாங்க, ப்ரைஸ் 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 கேட்குறாங்க.
ம் ம்.
ப்ரைஸ் வந்து ஒரு ப்ரையாரிட்டி தான் சார்.
ஓகே.
ப்ரைஸ் வந்து ஒன்று என்னது தெரியுமா சார், கோல்டு ரேட் எப்படி அந்த மாதிரி நம்ம கிட்ட வாங்கிட்டு 2500 பேர் வியாபாரம் பண்றாங்க.
கரெக்ட்.
நம்மளும் வாழணும், மத்தவங்களும் வாழணும்.
வாழணும்.
அதான் சார் என்னோட மோட்டோ. ஏன் நான் ரேட் சொன்னா அப்புறம் அவங்க பாதிக்கும் சார்.
கண்டிப்பா.
அதனால எந்த பிரைஸும் நம்ம ரிவீல் பண்றது இல்ல. பிசினஸ் இருந்தீங்கன்னா நான் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு நீங்க எல்லா பிரைஸ் பார்க்கலாம்.
வாட்ஸ்அப்
இந்த ப்ரொமோஷனே வந்து யார் யார் பிசினஸ் திருப்பி வாங்க பிசினஸ் பண்ணுங்க, அந்த தான் இந்த ப்ரொமோஷன்.
ஆமா.
ரெண்டாவது யார் கமெண்ட் பண்ணும் பண்ணிட்டோம் சார், அதுல நம்ம எந்த டென்ஷனும் இல்ல.
ம் ம்.
நம்மளோட வேலை நம்ம பண்ணிட்டே இருக்கோம். அவங்க வேலை கமெண்ட்னா அவங்க கமெண்ட் பண்ணிட்டே இருக்கலாம் சார்.
கண்டிப்பா சார்.
வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சார் சேனல் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.